திவாகர் மற்றும் வினோத்துக்கான பிரச்சனை முடியவே முடியாது போல தொடர் கதையா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா நரோரா அரோரா வந்து பேச போய் நடிக்காத, சும்மா நடிக்காத அரோரா கிளம்பு, நீ சும்மா சீன் போட்டுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் காட்ட விரும்பாதன்ற மாதிரி திவாக் ஏறி ஏறுன்னு ஏறி விட்டாரு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். நேற்று நைட்டு என்னடா ஒரு பக்கம் கமருதீன் மற்றும் பார்வதி பேசும்போது, ஸோ கனியக்காவோட ஸ்ட்ராட்டஜி தான், அவங்க பயங்கரமான வில்லங்கக்காரி, நல்லா அப்படியே வந்து அப்படியே வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறாங்கன்ற மாதிரி பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மூணு பேரும் தனித்தனியாக விளையாடுறதா நல்லதுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷனுமே பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக்கை போடுங்க. இன்னுமே நிறைய பேர் லைக் போடாமல் பார்க்குறீங்க, ஸோ லைக்கை போட்டுருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் கேப்டன் என்ன ஒரு புதுசாக ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காரு. ரெண்டு டீமையும் ரெண்டு சண்டை போட்டவங்களை சென்டரா எடுத்து வந்து அதை சர்க்கிளில் நிற்க வச்சு நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு தீர்வு கொடுக்கறதுக்காக சாட்சிகள்லாம் கூப்பிட்டு ஓட்டெடுப்பு நடத்துவார். அதுதான் கேப்டன் பிரவீனோட ஸ்பெஷாலிட்டி. ஓகே, அப்போ வந்து என்ன சொல்றாரு வரும்போதே பார்த்தீங்கன்னா, நீங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் கத்தனீங்க, உங்க வந்து போதும் போதும் நீங்க சொன்னது உங்க தப்புனான்ற மாதிரி கானா வினோத் மேல தப்புன்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க அவர் பேசிட்டே இருக்காரு, நீங்க எல்லாம் ஆக்ஷன்ல காமிச்சிங்க, அவர் வாய் மூலியமா சொல்லிட்டாரு அது தப்புன்னு. உடனே அவர் சொன்னது தப்பு, நீங்க அதுக்குன்னு கத்தி பேசியிருக்க கூடாது, உங்களை யாரு நீ வா போ நீ யாரா அப்படின்னு கத்தி பேசிருக்க கூடாது, அது உங்க பக்கம் தப்புன அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யாரு திவாகர பக்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்க பேசின கெட்ட வார்த்தைகள் தப்புனே அப்படின்ற மாதிரி இங்க சொல்றாரு, அந்த நாயே பைத்தியமே அப்படின்றது சொல்றாரு. இப்படி போயிட்டு இருக்க டைம்ல நடுவுல திவாகர் என்ன சொல்லிட்டாரு, ஓ அடுத்த வாரம் நம்ம கத்தி பேசினா அவன் என்ன வேணா கெட்ட வார்த்தை பேசினாலும் நம்ம கம்முன்னு இருந்தோம் அப்படித்தானே அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுகள் அங்க நடக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் ஃபேவரிசம் பண்ணாதப்பா, ஃபேவரிசம் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்க டைம்ல கானா வினோத்துக்கு போன வாரம், ஸோ I மீன் அந்த போன வாரம் நடந்த பிரச்சனையில அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டு இருக்காரு, அது மனசை ரொம்ப பாதிச்சிருக்குன்றது நமக்கு தெரியுது. இப்போ என்ன பண்றாரு அவரு, போன வாரம் அவர் அப்படி பேசினாரே, போன வாரம் பேசினாரேன்றதுக்காக அதை எடுத்து வந்து இங்க பேசுறாரு. அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு பக்கம் பழைய பிரச்சனையெல்லாம் பேச வேண்டாம், அது முடிஞ்சு போச்சு அப்படின்றது. பேசிக்கலி வந்து வீக்கெண்ட்ல வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க, அதுல இருந்து நம்ம மாத்திக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட். அதை மாத்திக்கிட்டா நல்லது, பட் அதற்கு எதிரியா இதுவா இருக்குன்றதால இப்படி இப்படி போயிட்டு இருக்க டைம்ல நடுவுல அரோரா வந்து சொல்றாங்க, வினோத் அவரும் தான் பேசியிருக்காரு நிறைய அப்படின்ற மாதிரி அரோரா வந்து வினோத்துக்காக பேச ஒரு பக்கம் கான்ட்ராக்டர் திவாகர், அம்மா நீ ஏன் வந்து இப்படி பேசுற, நீ வந்து ரொம்ப பேசுறது தப்பு, சும்மா சீன் போடாத, இந்த நடிக்கிற வேலைலாம் இங்க காட்டாத, நீ என்னெல்லாம் பண்ணியிருக்க தெரியுமா அப்படின்ற மாதிரி திவாகர் எதிராக ஒரு பாயிண்ட் சொன்னோன்னே திவாகர் அப்படியே திரும்ப அரோரா அட்டாக் பண்றாரு. ஆனா நீ வந்து காலு கீழே செருப்புன்றது என்ன சொன்னாலும் எனக்கு அவுட் ஆகும், அதுதான் நான் கேள்வி கேட்கிறேன், நீ சொன்னது தப்புனே, இதெல்லாம் பண்ணக்கூடாதுனே அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. இதுல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்வை இவங்க ரெண்டு பேரும் நடக்குதா. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, போன வாரம் அவர் இது பண்ணாருன்னு திவாகர் பேச, அதுக்கு அந்த வாரத்துல அவர் என்னெல்லாம் பண்ணாருன்ற மாதிரி இவர் பேச, எப்பா முடிஞ்சு போன பிரச்சனை எதுக்கியா கலர்றீங்க, அது முடிஞ்சு போச்சு, விட்டுட்டு வேலையை பார்க்கலாமே அப்படின்றதான் தோணிட்டு இருந்தது. சரி ஓகே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டு போலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போகும்போது கானா வினோத் ஒரு பாயிண்ட்ல போயிடுறாரு.
இவர் ஒரு பக்கம் போயிடுறாரு. ஓகே, ஆனா திவாகரே யார் எதிர பேச வந்தாலும் கத்திக்கிட்டே இருக்காரு. கத்தனா மத்தவங்க சொல்றது கேட்க முடியாது. ஸோ இப்படி பொறுமையா இருங்கன்னா பேசிக்கலான்ற மாதிரி அதுக்கப்புறம் ஒரு விக்ரம் இவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணதுக்கப்புறம் ஓகே காமா இரு, காமாயிட்டு பேசுங்க, காமாயிட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டு போனது. அதுக்கப்புறம் திரும்ப வினோத்தை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கும்போது உடனே சபரி வந்து இந்த பத்தி விட்டா கொளுத்தி போடுற வேலை பண்ணி விட்டு போயிட்டான். இதுல வேற வந்து நான் அப்படிலாம் சொல்ல வரல. என்ன பண்ணிட்டான்னா இவர் கத்திக்கிட்டு நாக்க கடிக்கிறாரு. நாக்க கடிக்கிறது எவ்வளவு ஒரு விஷயம் போது, யோ நீ வேற பழைய ப்ராப்ளத்தை உள்ள நடுவுல எடுத்துட்டு வராத சபரி, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ ஏன் இப்பெல்லாம் பார்க்காத பேசுற, இல்லைன்னா நீ கடிச்சனு, இல்ல இல்ல நீ இப்பெல்லாம் பண்ணாத, நடுவுல வந்து இப்ப நீ என்ன வேலை பாக்குறேன்னு எனக்கு தெரியுது, தூண்டி விடுற, நல்லா மேல ஏத்தி விடுற வேலை பாக்குறேன்னு எனக்கு தெரியுது சபரி, நீ கம்முன்னு போறியா அப்படின்ற மாதிரி வினோத் சொல்லி அங்க அமுச்சு விட்டாரு. நாக்க கடிச்சாரா இல்லையான்னு நான் பார்க்கல. பட் சபரி இப்படி சொன்ன உடனே இன்னொரு பக்கம் திவாகர் அந்த பாயிண்ட், இதோ இப்ப நாக்க கடிச்சானே அதை பத்தி என்ன சொல்றீங்க, அதுக்கு சரியா அப்படின்ற மாதிரி கேப்டன் கிட்ட போறாங்க. இப்படி மாத்தி மாத்தி நடக்குது. இதுல வந்து ஊருக்காரன் இருக்காரன்ற மாதிரி ஒரு விஷயம், நீ வந்து மதுரை ஊருக்காரனா நான் சென்னை ஏரியா சென்னைக்காரன் காட்டவா இல்லையா என்ன அப்படின்ற மாதிரி வினோத்தும் இப்படி பேசிட்டாரு. உடனே பார்வதி வந்து பேசும்போது ஒன்னு சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க அவன் அவன் பேசும்போது நடுவுல வந்து ஸ்டாப் பண்ணீங்க. இப்போ அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க, அவர் பண்றாரு, நடுவுல நீங்க ஏன் வந்து ஸ்டாப் பண்றீங்க, அவர் ஒரு குறிப்பிட்ட டைம் வந்தோடனே அவரே நிறுத்த போறாரு, அது ஃப்ரீயா விட்டுருங்க, நானும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. இதான் இந்த ரூலை முதல்ல பார்வதி சொன்னாங்களே, அந்த டைலாக் முதல்ல பார்வதி ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்வதி மத்தவங்க பேசும்போது நடுவுல இன்டரப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்க பேசும்போது யாரும் வரக்கூடாதுன்னா நீங்களும் மத்தவங்க பேசுறதுல போகக்கூடாது. இந்த இடத்துல என்ன அந்த பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட் தான். அடுத்து எஃப்ஜே வந்து ஒரு பாயிண்ட் சொல்றான், அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பர்சனலா சண்டை இருக்கு, பர்சனல் ப்ராப்ளம் இருக்கு. இப்போ இவர் வந்து அந்த இடத்துல நிறுத்து போதும்பான்னா ஆட்டோமேட்டிக்கா ஈகோ ட்ரிகர் ஆக தான் சரி, ரியாக்ட் பண்ண தான் சரி. திவாகர் வினோத் சொன்னாலும் சரி, வினோத் திவாகர் சொன்னாலும் சரி, அது கரெக்டா அப்படிதான் இருக்கும். அதை நீங்க அவாய்ட் பண்ணிருக்கணும் அப்படின்றத ஒரு நல்ல பாயிண்ட் அழகா சொல்லிட்டு போயிட்டான் எஃப்ஜே. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபைட்டை முடிச்சிடலாம், ரெண்டு பேரும் சால்வ் பண்ணிடலான்ற மாதிரி சால்வ் பண்ணி அமுச்சிட்டாரு. திரும்ப திவாகர் என் பனியனை எடுத்து தொடச்சிட்டான் அப்படின்னா மாதிரி, சார் ஏன் சார் இப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவரே தனியனை எடுத்து தொடச்சிட்டு இருக்காரு போல, திவாகரோட பனியனை எடுத்து வச்சிருக்காரு. அதை கேட்டா வினோத் என்ன, எனக்கு யார் பனி யாருதுனே தெரியாது, யாருதுனே தெரியாது, நீ ஏன்னா தொடச்ச அப்படின்ற மாதிரி விக்ரம் கேட்டோன்னே, எப்பா அது ஏன், ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு 4-5 பனியன் அழுக்குல இருந்தது, அதை எடுத்து தொடச்சினே தவிர்த்து அது அவரு தான் இருக்காதுன்ற மாதிரி இல்லை, எனக்கு எந்த நினைச்சு தொடச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவரே அந்த இடத்துல குழம்பிட்டு கான்ட்ராடிக்ட் பண்றதே ஒரு பக்கம் இருந்தது, இது ஒரு பக்கம். அடுத்து பார்வதி என்ன சொல்றாங்க, இந்த ஊரை பத்தி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் பேசக்கூடாது, இதை நீங்க பேசுறதே தப்பு, இதை கட் பண்ணிருங்க, இதெல்லாம் பேசாதீங்கன்ற மாதிரி வினோத்துக்கிட்டையும் சொல்லிட்டாங்க, இதுகிட்டையும் சொல்லிட்டாங்க. ஸோ ஊரை பத்தி, ஏன்னா மதுரை தானே ஒரு பக்கம் திவாகரும் பார்வதியும், அதனால இது. ஸோ இந்த வீட்டுல ஏன் ஊர் வருது, வளர்ப்பு வருது, இவன் இந்த சீசன் தாங்க வெரி ஒஸ்ட் சீசனா இருக்கு. ஊரை எடுத்துட்டு வருது, வளர்ப்பை எடுத்துட்டு வருது, கேவலம் உருப்படாதுன்ற மாதிரி ப்ரொஃபஷன்ல இருந்து ஒன்னுத்தையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இந்த சண்டையில பேசுதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நேற்று நைட் என்ன பண்ணிருக்காங்க, அந்த சோபால லிவிங் ஏரியால உட்காந்துட்டு பார்வதியும் மற்றும் யார் இது கமருதீனும் பேசியிருக்காங்க. அப்ப என்னன்னா, ராஜமாதா இருக்காங்களே, ராஜமாதா வாண்டடா என்னை டார்கெட் பண்ணி என்னை ட்ரிகர் பண்ண ட்ரை பண்றாங்க, என் மேல நிறைய பர்சனல் அட்டாக் பண்றாங்க அப்படின்றது நான் பார்த்தேன். எஃப்ஜே கூட பரவாயில்ல, அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் ட்ராலியில போட்டு அமைச்சிருந்தான். ஆனா இவங்க துணி துணியை தனித்தனியா எடுத்துட்டு போக சொல்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, எவ்வளவு பெரிய இது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ஆமா சர்வன்ஸ் கூட இப்படிலாம் பிஹேவ் பண்ண வைக்க மாட்டேன், இவரு இப்படிலாம் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீன் சொன்ன, அவங்க பண்ண ட்ரீட்மெண்ட் எனக்கு பிடிக்கல, நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணேன்னு எனக்கு தெரியும், வேணும்னு தான் நான் பண்ணேன் வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேனே மக்களே, பார்வதிக்கு ஒரு பக்கம் கனி பார்வதி அட்டாக் பண்ணது உண்மைதான், அது அவங்க வாலண்டியரா பண்ணாங்க. பார்வதி நீ என்ன அட்டாக் பண்ற நான் திரும்பி கொடுக்குறேன்றது தான் பண்ணாங்க. ஸோ அவங்க 8 டைம் என்ன குனிஞ்சு குனிஞ்சு வேலை பார்க்கணும்னு சொல்றாங்க. ஸோ நான் சும்மா இருப்பேனா, அவங்க ஸ்வீட்டா இருக்கிற ஒரு வில்லங்கக்காரி வில்லிக்காரி அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க. So Kani is very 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 டாக்ஸிக்ன்ட்டு இந்த வீட்டில் எல்லாரும் டாக்ஸிக்காக தான் இருக்கீங்க, ஒருத்தரை நான் சொல்ல முடியாது. ஒரு நிறைய பேர் இருக்காங்க இந்த வீட்டில், கனி மட்டும் அப்படின்றத என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. இன்க்ளூடிங் பார்வதியே டாக்ஸிக்காக தான் இருக்காங்க. கனி மட்டும் டாக்ஸிக், அந்த அளவுக்கு டாக்ஸிக் இல்லைன்னு பார்வதி சொல்றாங்களே, அதையே என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. பார்வதியும் டாக்ஸிக் தான், கனியும் டாக்ஸிக் தான் அப்படின்றது தான் பாயிண்டே தவிர்த்து இதுல இவங்க சொல்றதால இவங்க டாக்ஸிக் இல்லைன்னு ஆயிராது இல்லையா? அந்த ஒரு பாயிண்ட்டை தெளிவா சொல்லிடணும். பார்வதிக்கு பேசிக்கலி வேலை செய்யறதுனா ஒரு இது இருக்கு. ஏன்னா விக்ரம் சொன்ன ஸ்ட்ராட்டஜி தான். மொத வாரம் வந்து மூணாவது நாளே வேலை ஸ்டாப் பண்ணாங்க, ரெண்டாவது வாரம் ரெண்டாவது நாள், இந்த வாரம் மொத நாளே ஸ்டாப் பண்ணிருக்காங்கன்னா இது it is a pattern. வேலை செய்யறது அவங்களுக்கு பிடிக்காது பேசிக்கலி, அதுதாங்க இது ஒன்னா. அடுத்து கானா வினோத், கமருதீன் இவங்க 3 பேர் பேசும்போது நம்ம தனித்தனியா இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணலாம் போது கானா வினோத் சூப்பர், அதுதான் நான் நினைக்கிறேன், நீங்களும் அதான் பண்ணணுன்ற மாதிரி அந்த கூட்டத்தை விட்டு நழுவி எஸ்கேப் ஆக ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு காலைல கூட சொல்றாரு, நான் இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணிக்கிறேன், நீங்களும் இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணிருங்க, எல்லாரும் இண்டிவிஜுவலா இருப்போம், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்றதான். ஸோ இது இண்டிவிஜுவலா ப்ளே பண்றது யாருக்கு நல்லதோ இல்லையோ, கானா வினோத்துக்கு நல்லது, மற்றவங்களோட இதுல போகாம இருக்கிறது அவருக்கு நல்லது அப்படின்றதான் நான் பாக்குறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.